கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் ஆவணி முகூர்த்த திருநாள்களை முன்னிட்டு தேனி பார்வதி ஸ்டோரில் கோல்டு கவரிங் ஆரம், நெக்லஸ், புது பெண்களுக்கு தேவையான நகை செட்டுகள் அனைத்தும் வந்துள்ளது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். தேனி என்றாலே theni parvathi store கைராசி ஸ்தாபனம். எங்கள் ஸ்தாபனத்தில் ஆரம், நெக்லஸ், கம்மல்கள் வந்துள்ளது. ஒயிட் ஆரம், நெக்லஸ், கம்மல்கள் வந்துள்ளது. தேனி என்றாலே தேனியின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் ஆவணி முகூர்த்த திருநாளை முன்னிட்டு புது பெண்களுக்கு தேவையான நகை செட்டுகளும் ஆரம், நெக்லஸ், ஆரம், கம்மல்களும் விதவிதமாக வந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனின் இதோ பாருங்கள் மக்களே, கேரளா நெக்லஸ் ஆரம். இன்று திருமண நாள் காணும் புதுமண தம்பதிகளுக்கு தேனி பார்வதி ஸ்டோரின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நெத்தி வேணுமானே?